நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இப்போ சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த பட்டு நெசவுக்கு இளம்பிள்ளை பட்டு நெசவு ஒரு தனி பெண்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு உண்டு. இன்றைக்கி தான் நான் வந்திருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டமாக நம்ம பட்டு துணி, இந்த இளம்பிள்ளை பட்டுன்னு சொல்கிறது எல்லாம் ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த கடை பேர் பாப்பாயி டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்கிறாங்க. நம்ம இளம்பிள்ளை வேம்படிதாளம் மெயின் ரோட்லேயே இந்த கடை இருக்குது. ஆனால் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய கடையிலெல்லாம் போனீங்கன்னா நமக்கு கலெக்ஷன் அவ்வளோக்கு கிடைக்காது. இங்கே பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பெண்கள் வந்தாங்கன்னா வந்து பேங்க் பேலன்ஸ் நமக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லா பெரிய கடை, நல்ல நல்ல புடவையாக இருக்குது. நாங்கள் செலக்ட் பண்ண புடவை இதுதான். இது ரெண்டும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த இங்கிலீஷ் கலர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவை, பட்டு புடவையிலே இந்த புடவை புடவை நிறைய பேர் லைக் பண்ணாங்க. நானும் வீட்டில் ஒரு செட்டு புடவை வாங்கிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. அவசியம் மறக்காமல் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். ஆ எங்கள் சித்தப்பா பாருங்கள், ஒரு அற்புதமான புடவையை எடுத்து கையில் கொடுத்துருக்காங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குங்க, நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. அவசியம் ஒரு முறை வாங்க. இது சுற்றி பார்க்கறதுக்கே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக ஆகிட மாட்டிருக்கு. எல்லாமே டிசைன்ஸ் அற்புதமாக இருக்குது. ஃபேன்சி ஐட்டம், அந்த ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே அழகழகாக புடவைகள் இருக்குது. இதை பாருங்க, சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை, அற்புதமாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கடைன்னு பாருங்கள். நம்ம வந்து ரெண்டாவது தளத்தில் இருக்கோம். அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. இதோ இந்த பக்கம் பாருங்கள். வாவ், பலே பலே, அம்சமாக இருக்குது. பிங்க் கலர், இதை தான் மிஸ் பண்ண நினச்சேன், வந்துட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சும்மா ஜம்முன்னு பெரியவங்க கட்டுறது, ஆ வயசில் சின்னவங்க கட்டுறது எல்லாமே டிசைன் எல்லாம் அருமை அருமையாக இருக்குது. புடவை ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. ரொம்ப ரேட் வந்து நீங்கள் மற்ற கடைகளை ஒப்பிடும்போது இங்கே ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. மறக்காமல் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாருங்கள், சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை. அப்பா வாவ், பலே பலே பலே. பாருங்கள், எடுக்கிறதெல்லாம் ஆ நல்லா இருக்கு. ஃபுல்லாக புடவைகள் தான்.
இல்ல, இது இருக்கிறத இல்லாட்டி நீ ஒரு நாள் வந்து பாத்துக்கலாமா?
அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். திருநாவுக்கரசு தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.